நம்ம நிறையா வந்து டூல் செய்கிறது பற்றி வீடியோக்கள் பதிவு பண்ணுறோம். அதில் வந்து bearing எடுக்கிறதுக்கான டூல், இதில் காட்டக்கூடிய அந்த பின் புதுசாக வாங்க போனீங்கன்னா ஒரு 70 ரூபா அல்லது 80 ரூபா வரும். பழசாக வாங்கினீங்கன்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் வரும். வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
வணக்கம், இது 11th gear Tamil motor channel. இது ஒரு முக்கியமான வீடியோ, ஒரு டூல் மேக்கிங் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் என்ஜின். இந்த என்ஜினில் உள்ளே இருக்கக்கூடிய bearing எடுக்கிறதுக்கு புல்லர் இருக்குது. ஆனாலும் புல்லர் வந்து சில நேரங்களில் எங்கேயா போட்டுருவோம். புல்லர் காஸ்ட்லி, ஒரு 300-400 ரூபா வருது. ஒவ்வொரு பேரிங்க்கும் ஒரு மாதிரி புல்லர் வாங்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிம்பிளாக ஒரு டூல் மேக்கிங் பண்ணியிருக்கோம். இது வந்து 6001 bearing 6001. இப்போ நம்ம செய்யக்கூடிய டூல் பார்த்திங்கன்னா 6001, 6201, 6301. ஈவன் நம்ம வந்து 6201 வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேன், அந்த ஃபேனுடைய பேரிங்கை கூட இப்போ நம்ம செய்யக்கூடிய டூலில் வந்து எடுக்க முடியும். சிம்பிள் விஷயம். இப்போ நம்ம கையில் காட்டக்கூடியது ஹோண்டா ஆக்டிவாவுடைய சென்டர் ஸ்டாண்ட் பின். இந்த பின்னை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த பின் பார்த்தீங்கன்னா இந்த 6001, 6201, 6201, 6301 எல்லாத்துலேயுமே வந்து சென்டரில் ஃப்ரீயாக அது மாதிரி போகும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆங்கிள் கிரைண்டர் வச்சு இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்லாட் கட் பண்ணியிருக்கோம். இந்த டிப்பு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 1 மில்லிமீட்டர் தான் இருக்கும். நல்லா கவனிச்சுங்க. இப்படி கட் பண்ணியிருக்கோம். ஒரு 40% வரைக்கும் கட் பண்ணியிருக்கோம். இந்த பக்கம் வந்து கட்டிங் பிளேயர் போட்டு தட்டுறதுக்கான ஹெட்டு வந்து அதிலே இருக்கும். இதுதான் வந்து நம்மளுடைய டூல். இப்போ நம்ம இதை அப்படியே என்ன பண்ண போகிறோம்னா இதில் இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியுது, ஒரு பக்கம் அப்செட் ஆகி உள்ளே பிடிச்சிக்கும். இப்போ நம்ம நண்பரை ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிறோம், இதை அப்படியே பிடிச்சிக்கப்பா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷிம்மு. இது வந்து இப்போ இந்த ஷாஃப்ட் வந்து இப்போ நம்ம bearing தட்டும் போது டீலோகேட் ஆகக்கூடாது இது மாதிரி. அதற்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா super axle front mudguard clamp ஒரு சின்ன தகர ஷிம் இதுக்கேற்ற மாதிரி வளைச்சிருக்கோம் அந்த பேரிங்கில் போகிறது போல். இந்த ஷிம்மை வந்து அந்த ஹோல்ஸில் போட்டுட்டு மேலே கட்டிங் பிளேயர் போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப அசால்ட்டாக வந்துடும். இது வந்து சூப்பர் எக்ஸலில் இருக்கக்கூடிய அந்த கிளச்சு ஷாஃப்ட் bearing. இப்போ நம்ம ஷிம்மை இன்சர்ட் பண்ணியிருக்கோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஷிம்மை இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இது வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அசையாது. இப்போ லாக் ஆகிருக்குது. சூப்பர் எக்ஸலில் வரக்கூடிய பவர் கியர் ஷாஃப்ட்டுக்கான ஒரு இதாகவும் இருக்கும். நிறைய இடங்களில் இதை பயன்படுத்தி டெட் அண்ட் bearing அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பேரிங்கை வந்து நம்ம அந்த பக்கத்தில் தட்டி எடுத்துட முடியும். இந்த பேரிங்கை வந்து அந்த பக்கத்தில் தட்டி எடுத்துட முடியும், இங்கே இருக்கக்கூடிய பேரிங்கை. பட் இது வந்து என்ஜின் கேஸ்க்குள்ளே வந்து டெப்த்தாக பதிச்சிருக்காங்க. இது வந்து ஒன் வே தான்.
இப்படி தான் எடுக்கணும். ஒன்று வெல்டிங் வச்சு எடுக்கணும், அதற்கான புல்லர் போட்டு எடுக்கணும். இதற்கான ஒரு மேனுவல் புல்லர் தான். அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சிம்பிள். இப்போ நம்ம லாக் பண்ணியிருக்கோம், ஒரு கட்டிங் பிளேயர் போட்டுக்கிறோம். நண்பரை இப்போ தட்ட சொல்ல போகிறோம். கட்டிங் பிளேயரை பிடிச்சிக்கோ ஒரு கையில், கட்டிங் பிளேயரை கையில் பிடி, இங்கே பிடி, இந்த கையில் பிடிச்சிக்கோ. இப்படி தட்டினீங்கன்னா வந்துடும். இப்படி தட்டு. இப்போ இந்த ஷிம் வந்து உங்களுக்கு லாக் பண்ணி பிடிக்குது. இப்போ தட்டும்போது பார்த்தீங்கன்னா மேல் பக்கமாக தட்டுப்பா. இந்த பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் விஷயம். இப்போ உங்களுக்கு இந்த ஷிம்மை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த bearing வெளில வந்துடும். ரொம்ப ஈஸியான டூல். பட் நீங்கள் வந்து இந்த பின்னை வந்து ஒர்க் பண்ணும்போது இந்த திக்னஸ், இந்த பாட்டம் திக்னஸ் வந்து 1 மில்லிமீட்டர் அல்லது 1.5 மில்லிமீட்டர் வச்சிங்கன்னா தான் சரியாக இருக்கும். ஒரு செம தகவலாக இருக்கும். நான் இதை ஃபேன் bearing எடுக்கவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். 11th gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், கவனமாக பாதுகாப்பாக வாகனங்களிக்கும். நன்றி, பாய். சிவா.